வணக்கம், நான் தேவா. உங்கள் இலக்குகளை அடையக்கூடிய ஒரு அற்புதமான 21 நாள் பயணத்துக்கு நீங்கள் தயாராக இருக்கீங்களா? நம்மளுடைய உள்தன்மையை பற்றியும் உள்ள ஆற்றலை பற்றியும் நாம் நிறைய விஷயங்கள் பேசியிருக்கோம். அதெல்லாம் வெறும் தகவல்களாக நம்ம மனசில் வந்துட்டு போகுதே தவிர அது எல்லாத்தையும் நம்ம வாழ்க்கையை மாற்றக்கூடிய கருவிகளாக உருவாக்குறது எப்படி, அதைத்தான் இந்த பயணத்தில் முழுமையாக நாம் செய்ய போகிறோம். இந்த வகுப்பு வெறும் தகவல்களால் மட்டும் நிறைஞ்சிருக்காம உண்மையிலேயே உங்களுக்கு என்ன வேணுங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கும், அதை அடையிறதுக்கு நீங்கள் உங்களை எப்படி தயார் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கும், இப்போ நீங்கள் எந்த இடத்துல இருக்கீங்க, உங்களுக்கு தடையாக என்னென்ன விஷயங்கள் இருந்துக்கிட்டு இருக்கு, அது வெளி சூழலில் இருக்குதா இல்லை உங்கள் மனசுக்குள்ளே நடக்குதா, நீங்களே உங்களுக்கு தடையாக இருக்கீங்களா அப்படிங்கிறது எல்லாத்தையும் கண்டுபிடிச்சு அந்த தடைகள் ஒவ்வொன்றையும் உடைச்சு உங்கள் இலக்கை நோக்கி முன்னேற வைக்கக்கூடிய மிகச்சிறந்த படிகளாக இந்த பயணம் உங்களுக்கு இருக்கும். இந்த வகுப்புல 3 முக்கியமான விஷயங்களுக்கு அதிகமான கவனம் கொடுக்கப்பட்டிருக்கு. முதல் விஷயம் இலக்குகள், ரெண்டாவது செயல் திட்டம், மூணாவது மனநிலை. இலக்குகள்னு வரும்போது ஒரு இலக்கு எப்படி இருக்கணும், அந்த இலக்கை நாம் எப்படி உண்மையிலேயே நம்ம மனசுக்குள்ள உறுதிப்படுத்தணும், அந்த உறுதிப்படுத்துறதுங்கிற விஷயம் எப்படி நிகழணும், அந்த இலக்குகளை தடுக்கக்கூடிய காரணிகள் உங்களுக்குள்ள என்னென்ன இருக்கு, உங்களை சுற்றி என்ன மாதிரியான சூழல்கள் நடந்துகிட்டு இருக்கு, அந்த சூழல்கள்ல இருந்து நாம் என்ன மாதிரியான விஷயங்களை கற்றுக்கணும், அதுலேருந்து என்ன விஷயங்களை எடுத்துக்கணும், எந்த விஷயங்களை எடுத்துக்க கூடாது. அப்போ இது எல்லாத்தையும் தடையாக பார்க்கறத தாண்டி இதெல்லாம் சவால்களாக பார்த்து முன்னேறது எப்படிங்கிறத படிப்படியாக நாம் பார்க்க போகிறோம். ரெண்டாவது செயல் திட்டம். செயல்கள் இல்லாமல் விளைவுகள் நிச்சயமாக இல்லை. ஆனால் அதே நேரத்தில் நாம் என்ன செய்யணும், நமக்காக என்ன நடக்கணுங்கிறது ரொம்ப முக்கியமானது. நம்மளுடைய செயல் திட்டத்தில் நாம் செய்யக்கூடிய விஷயங்களில் நம்மளோட லிமிட்டேஷன்ஸ் என்ன, அதே நேரத்தில் நாம் ஒரு செயலை செஞ்சதுக்கப்புறம் நமக்காக நடக்க வேண்டிய சில செயல்களுக்காக நாம் காத்திருக்கிறது எப்படி, ஏன்னா செயல் திட்டத்தில் காத்திருத்தல் அப்படிங்கிறதும் ரொம்ப முக்கியமானது. இது எல்லாத்தையும் ஒருங்கிணைச்சு இந்த செயல் திட்டத்தை வடிவமைக்கிறது எப்படி, அந்த செயல் திட்டத்தின்படி நாம் முன்னேறி போகிறது எப்படிங்கிறது தான் முழுமையாக இந்த வகுப்பில் நாம் பயிற்சி பண்ண போகிறோம். மூணாவதாக நம்ம பார்க்க போகிறது ரொம்ப முக்கியமானது நம்மளுடைய மனநிலை. நாம் இலக்குகளை பற்றியும் அதுக்கான செயல் திட்டத்தை உருவாக்குறது எப்படிங்கிறத பற்றியும் நாம் பார்த்துட்டு வரும்போது நம்மளோட மனநிலைமை கிட்டத்தட்ட ஒரு தெளிவுக்கு வந்துடும். இருந்தாலும் நம்மளுடைய பழக்கமான சிந்தனை முறைகள் நிறைய நேரங்களில் நமக்குள்ள குறுக்கிட்டு பயத்தையும் சந்தேகத்தையும் குழப்பத்தையும் எப்பவும் ஏற்படுத்திக்கிட்டே இருக்கும். இந்த மாதிரி ஒரு சூழல் வரும்போது நம்மளை நாம் எப்படி தயார் பண்ணிக்கணும், இந்த மாதிரியான உணர்ச்சிகளை நாம் எப்படி அணுகணும், அதுக்காக நாம் பயன்படுத்தக்கூடிய சில கருவிகள் இருக்கு. தியானம், சுய பிரகடனங்கள், காட்சிப்படுத்தி பார்க்கறது, அதோட இந்த விஷயங்கள்லாம் ஏன் நடக்குது அப்படிங்கிற புரிதலை ஏற்படுத்திக்கிறது, ரியலைசேஷன். இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் பயன்படுத்தி நாம் எப்படி தயாராகிறது? ஏன்னா இது மூணும் சேரும்போது தான் நாம் என்ன நினைச்சோமோ அதை நம்மளால் அடைய முடியும். இந்த 21 நாள் பயணம் உங்கள் வாழ்க்கை எவ்வளவு இலகுவானது, அதாவது எவ்வளவு ஈஸியாக உங்களால் நிறைய விஷயங்களை செஞ்சுக்க முடியுங்கிற தெளிவை உங்களுக்கு கொடுக்கக்கூடியது. இந்த பயணத்தில் நீங்கள் பங்கு பெற விரும்புனீங்க அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்கை கொடுத்துருக்கேன். அந்த லிங்கை போய் செக் பண்ணுங்கள். அதில் வகுப்புக்கான நேரம், தேதி, அதுக்கான கட்டணம் எல்லா விவரங்களும் முழுமையாக இருக்குது. இந்த வகுப்பில் இணைவதற்கான வழிமுறையும் அதில் கொடுக்கப்பட்டிருக்கு. நீங்கள் அதை பின்பற்றி நீங்கள் வகுப்புலையும் இணைஞ்சிக்கலாம். நன்றிகள் கோடி.